இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு யோக பலமே இல்லை சார், நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த யோக பலன்லாம் மாறி உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு, எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய கிரக நிலைகள் நடைமுறைக்கு வருது. இது புரட்டாசி மாதத்தில் நடைமுறைக்கு இருக்கக்கூடிய இந்த நேரங்காலத்தில் கும்பராசிக்காரர்கள் அயராதிகள், சோறாதிகள். அதே போல் கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு ஸோ சற்று பொறுங்கள், மிகப்பெரிய வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு டெட்லி ஸ்லோவாக எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு தடவை குலதெய்வ வழிபாடை வணங்குங்க. எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருளை ஒன்று தானமாக கொடுத்துக்குங்க. ஐயப்பன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லாம் குறையும். உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதனால் இன்னும் பதிமூணு நாளைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து முயற்சி ஸ்தானத்தை கூட்டி குலதெய்வ வழிபாடுகளை கூட்டி உங்களுடைய தெய்வ அனுகிரகங்களை கூட்டிகிட்டு வர்றது எல்லா வகையிலையும் சிறப்பு பெறும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்களில் கும்பராசி நேயர்களே, சார் கும்பம் சொன்னாலே நான் ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்கிறேன் சார் அப்படின்னு நான் அந்த கும்பராசிக்கு பலன் சொல்கிறப்ப சொல்கிறேன். மனை விட்டு மாடு விட்டு மரநகரம் ஏறான்னு இருக்கக்கூடிய காலகட்டத்தை அணிவித்து கொண்டு இருக்கிறீர்கள். அதிலிருந்து விடுபட்டுன கர்ணம் தப்புனா மரணம்னு சொல்லக்கூடியவங்க எப்படி இருந்தால் இப்படி ஆயிட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரகச்சாரங்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறது. அதனால் வேலைவாய்ப்பு போயிருக்கிறவங்களுக்கு பெரிய வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக பெரிய தொழில் துறையில் பார்ட்னர் ஆகிறதுக்கும், தொழில் துறையில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மனைவி மக்களை விட்டு சிறிது காலம் பிரிஞ்சிருக்கணும். அதற்கப்புறம் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்தான வாழ்க்கை வாழக்கூடிய நேரங்காலம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அது இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு யோக பலமே இல்லை சார், நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த யோக பலன்லாம் மாறி உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு, எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய கிரக நிலைகள் நடைமுறைக்கு வருது. இது புரட்டாசி மாதத்தில் நடைமுறைக்கு இருக்கக்கூடிய இந்த நேரங்காலத்தில் கும்பராசிக்காரர்கள் அயராதிகள், சோறாதிகள். அதே போல் கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த குறிப்பாக பெண்களுக்கு இடுப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதாவது மென்சஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், இடுப்பு வலிகள் ஏற்படுவது அல்லது கழலை கட்டிகள் ஏற்படுவது, முடி கொட்டுவது, பெண்களுக்கு இடுப்பு சம்பந்தப்பட்ட வலிகள், மென்சஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், முடி கொட்டுவது போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார். இதிலிருந்து மருத்துவ ஆலோசனை மூலமாகவே வெளிவந்துடலாமே தவிர நீங்கள் இதுக்காக அறுவை சிகிச்சை இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிற அவசியங்கள் எதுவும் இல்லை. இப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் ஆண்களுக்கு தொழில் துறையில் மிகப்பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னும் பதிமூன்று நாட்களுக்குள் இது நடைமுறைக்கு வரும். சிறிது காலம் மனைவி மக்களை பிரிந்திருக்கக்கூடிய நீங்கள் அதற்குண்டான முயற்சிகள் ஏற்படும் பொழுது இனி படிப்படியாக வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு காலமாக அடிமை தொழிலாக இருக்காது, பார்ட்னர்ஸாகவோ அல்லது நீங்கள் சொந்தமாகவோ ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கால சக்கரங்கள் நெருங்கி கொண்டு வருது. அதுவும் யோக பலனிலே உங்களுக்கு அமைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. சுக்கிரன் மறைவுல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு நடைமுறைக்கு வர்றதுனால சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணி கொண்டால், சுக்கிரனை செயல்திறன் படுத்தி கொண்டால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாத பலன்களும் நடைமுறைப்படுத்துகின்றன. இப்போது கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இடுப்பு சார்ந்த பிரச்சனைகளும், இடுப்பில் கை கால் வலிகள் இருக்கிறதுக்கும், மென்சஸ் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏற்படுவதற்கும், நீர் கழலை கட்டிகள், கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறதுக்கும் இருக்கும். ஒரு சிலத்துக்கு மாறாக கட்டின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்தா மா மாசமாக இருக்க பெர்கண்டாக இருந்து குழந்தை பிறக்கக்கூடிய நேரங்காலத்தையும் கொடுப்பார் கடந்து. ஸோ சில பேர்த்துக்கு ம புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த புரட்டாசி மாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கும்பராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் நீங்கள் எவ்வளோ படித்தாலும் மந்த நிலைமை இருக்குங்கிறனால பிரம்ம முகூர்த்த வேலையில் படிங்க. குறிப்பாக க கூடுதல் கவனம் செலுத்துங்க. படிப்பு விஷயத்தை மட்டும் இல்லை, வாழ்க்கை விஷயத்திலையும் ரொம்ப அக்கறையாக பொறுப்பாக வாழ்க்கைக்கு படிப்பு முக்கியம் என்பதை அடிக்கடி உங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுங்க. அது மூலிமா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு கால நேரம் மாறிக்கொண்டு வரக்கூடிய நேரம், கால நேரம் ஒரு காலமும் சரிவை கொடுக்காது. இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை பார்த்ததெல்லாம் எல்லாம் போய்கிட்டே இருக்கு சார்னு சொல்கிறவங்க அதிலிருந்து மாற்றம் கொடுத்து மிகப்பெரிய அதிகாரியாகவோ மிகப்பெரிய வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பையோ உங்களுக்கு கிரக நிலையை நடைமுறைப்படுத்துகிற. ஸோ சற்று பொறுங்கள், மிகப்பெரிய வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு டெட்லி ஸ்லோவாக எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு தடவை குலதெய்வ வழிபாடை வணங்குங்க. எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருளை ஒன்று தானமாக கொடுத்துக்குங்க. ஐயப்பன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்லாம் குறையும் உங்களுக்கு வந்து. ஸோ பொது பலன் என்ன சார் கும்பராசிக்கு அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம்னு சொல்லுவதற்கு இணங்க கிரகச்சாரங்கள் எல்லாம் யோக பலனே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இப்போ நடைமுறைக்கு வர இருக்குது. தற்சமயம் நடக்கக்கூடியதில் பை பைக்கெட்டில் பைசா இல்லை சார்னு சொல்கிறவங்க பைசாவை என்ன நேரம் இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வெகு சீக்கிரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நடைமுறையில் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு பித்ரு தோஷம் இருப்பதற்கோ ஒரு சில பேர்த்துக்கு காலசர்ப்ப தோஷம் இருப்பதற்கோ இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பிரதானமாக தெய்வ வழிபாடுகள் மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு உண்டான திதி தவசங்களை முறையாக கொடுங்கள். அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று உங்களால் முடிஞ்ச வாழைப்பழத்தை தானமாக கொடுங்கள். ஆலயங்களுக்கு சென்று வாழைப்பழம் கொடுக்கும் பொழுது, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வாழைப்பழம் தானம் கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்ட கிரகச்சாரங்களும் உங்களை விட்டு தள்ளி நிற்கும், சுப பலன் ஏற்படும். வாழைப்பழம் பூஜை புனஸ்காரங்களுக்கு மட்டுமல்லாமல் குரு கடாட்சத்தை வழங்கக்கூடியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கும்பராசியில் இருக்கக்கூடியவங்கள் எங்களை மாதிரி வாத்தியார் ஆச்சாரியர்களுக்கு நீராகாரம்னு சொல்லக்கூடிய நீர் சம்பந்தப்பட்ட பொருட்களை தானம் கொடுத்துட்டு வரும் பொழுது அவங்க உங்களுடைய பாவத்தை எடுத்துக்கொள்வார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு இனி வருங்காலங்களில் எல்லாமே வெற்றி வாகை கூட சூடக்கூடிய மாதமாக உங்களுடைய அடைப்பட்டை கதவை திறக்கக்கூடிய மாதம், கதவை திற காற்று வரும் மாதிரி கதவை திற வசந்தம் உங்களை நெருங்கி கொண்டு இருக்கிறது, அந்த வசந்த காற்றை நீங்கள் சுவாசிக்க இருக்கிறீங்கன்னு சொல்வதற்கு தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வந்திருக்குது. இது பௌர்ணமி டு பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய இந்த பௌர்ணமி காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு குறையாக இருக்கக்கூடிய நீங்கள் குறையில்லாமல் நிறையான வாழ்க்கை வாழ்வதற்கும் நிலையான வாழ்க்கை வாழ்வதற்கும் நான் இந்த மாதிரி இவருக்கா இந்த மாதிரி அப்படின்னு ஒரு கிரக நிலையை சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதனால் இன்னும் பதிமூணு நாளைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து முயற்சி ஸ்தானத்தை கூட்டி குலதெய்வ வழிபாடுகளை கூட்டி உங்களுடைய தெய்வ அனுகிரகங்களை கூட்டிகிட்டு வர்றது எல்லா வகையிலையும் சிறப்பு பெறும். இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெட் கலரும் மெரூன் கலரும் இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக இந்த புரட்டாசி மாதத்தில் வருது. இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு மூன்று ஆறு ஒன்பது இவங்களுக்கு உண்டான ரெண்டு மூணு ஆறு ஒன்பது இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக அமையும். இவங்க பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா வக்ர நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டிச்சேரிக்கு திண்டிவனம் டு பாண்டிச்சேரி போகிற வழியில் பிரதானமாக வக்ரகாளியம்மன் அப்படின்னு ஒன்று இருக்குது. திருவக்கரை அப்படின்பது இந்த திருவக்கரையில் வக்ரகாளியம்மன் இருக்குது. இந்த வக்ரகாளியம்மனுக்கு உள்ள பெருமாள் சன்னிதானம் இருக்குது. நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள். ஸோ இந்த கும்பராசிக்காரங்க தன்னுடைய கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை மாற்றுவதற்கு திருவக்கரையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருவக்கரை பெருமாளை வணங்குங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய வக்கர நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வக்கரத்தன்மையில் கிரகங்கள் இருந்தாலும் கூட அது சுப பலனை கொடுத்து நன்மை பயக்கும் என்பதில் சிறிதும் ஐயம் இல்லாத காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றுமுகமே மகிழ்ச்சியை மகத்தான வாழ்க்கையை கொடுப்பதற்கு திருவக்கரையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருவக்கரை பெருமாளை வணங்குங்க. வெற்றி மேல் வெற்றி நிச்சயம், வேலை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம்.